நான் இந்த சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்தேன் இங்கே இருக்கிற மௌன் ரோடு பாட்ரு தோட்டத்தில் இருக்கிற கிரிபோன் ஒரு ரூம் ரூம்பாய வேலை செஞ்சுக்கிட்டு அப்படியே என்னுடைய வாழ்க்கையை ஆரம்பித்தேன் அப்போ இந்த வட சென்னை இருக்குல்ல இது உங்களுக்கு தெரியும் எப்போதுமே ரொம்ப ஃபோர்ஸாகவே இருக்கும் தக தக தக்க தக்க தகனே இருக்கும் இந்த பகுதி அப்படித்தான் ஆனால் அந்த பகுதியில் அந்த காலக்கட்டத்திலேயே ரொம்ப இதே மாதிரி கிராண்டாகவே நிகழ்ச்சிகளை பிரம்மாண்டமாகவே நடத்துகிற ஒருத்தர் பேர் அப்போ அடிபடும் அந்த பேர் இதே பேர் தான் அப்போ அன்றைக்கு அவர் இருந்த கட்சி வேறையாக இருந்தாலும் அன்றைக்கும் ஒரு பிரம்மாண்டம் எங்கே பார்த்தாலும் பேனரு கொடி கிடின்னு அப்போல்லாம் நான் தான் சொல்கிறேன் வேறன்னா பல முறை பல இடங்களில் சட்டமன்றத்திலலாம் பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் என்னுடைய உறவினர்கள்லாம் அவருக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர்கள் அவங்க எல்லோரும் கூட நான் பார்த்துருக்குறேன் ஆனால் இதுவரைக்கும் நான் அவர்கிட்ட சொன்னதே இல்லை அந்த காலக்கட்டங்களில் இந்த சேகர்பாபுங்கிறவர் நடத்துற ஏதாவது ஒரு மீட்டிங்கில் நமக்கு ஒரு பாட்டு கச்சேரி வாய்ப்பு கிடைக்காதா ஒரு வாய்ப்பு கிடைச்சிடாதா கிடைச்சு நம்ம அதை வச்சு அடிச்சு பிடிச்சி வந்துடலாமே அப்படின்னு நான் ஏங்கிய காலங்கள் எல்லாம் உண்டு அப்பேற்பட்ட அடியேனுக்கு இப்பேற்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்காகத்தான் இத்தனை ஆண்டு காலங்கள் இடவெளியா இருந்த அதனால ஒரு வள்ளுவன் சொன்ன குரல் தான் தெய்வத்தால் ஆகாது எளினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும் அந்த குரலுக்கு எடுத்துக்காட்டாக நான் பார்த்த சில பேர்களில் ஒருவர் தான் இங்கே இருக்கக்கூடிய எனது அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்கள் இன்ற நிகழ்ச்சியினுடைய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா மனிதநேய திருவிழா மனிதநேய திருவிழா இந்த மனிதநேய திருவிழா அப்படிங்கிறது தளபதியினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே இந்த நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு மனிதநேய திருவிழா என்பது ஒரு மனிதநேயமிக்க மிக்க ஒரு தலைவராக கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு ஆண்டு காலங்கள் எழுபத்தி ரெண்டு வயசு பேரறிஞர் அண்ணாவர்கள் உருவாக்கிய திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய வயசு எழுபத்தி ஐந்து தலைவனுக்கு தளபதிக்கு வயது எழுபத்தி இரண்டு மூணு வயசு இவ்வளவுதான் வித்தியாசம் தளபதி அப்படின்னு என்ன கேட்டால் ஒரிஜினல் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் ஒரிஜினல் தளபதி ஏன்னா என்னால் சொல்ல முடியும் எனக்கு அந்த தகுதியும் உரிமையும் இருக்கு ஏன்னா நான் இதே நந்தனம் கலைக்கல்லூரியில் படித்த பொழுது அன்றைக்கு மாணவர் பேரவனுடைய விழாவை நடத்திய பொழுது அந்த விழாவிற்கு அன்பகம் கலை இருந்த காலத்திலே அந்த கீத்து கொட்டாயிலே ஒரு வெள்ளை அம்பாஸ்டர் கார் இது ஒரு பியட்டு காரிலே இளைஞரணி தலைவராக தளபதி அவர்களை அங்கு இருந்து என்னுடைய நந்தனம் கலைக்கல்லூரிக்கு அழைத்து சென்ற பல மாணவர்களில் நானும் ஒரு அப்போ இந்த ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வாழா பட்டாசிங்கிறது ரொம்ப பெரிய மேட்ரு நான் லயலா காலேஜில் படிச்சா அது மேட்ரு இல்லை ஆர்சி காலேஜில் படிச்சா அதெல்லாம் ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா கூட எனக்கு பெரிய காசு அப்படி இருக்கும் பொழுது அந்த பட்டாசை கொளுத்துலான்னு வைக்கும் பொழுது என் காலேஜ் பிரின்ஸிபல் அதை தூக்கி பிடிச்சி பின்னாடி வச்சு மறைச்சிக்கிட்டேன் கொளுத்து விடாம அப்படியே நான் பின்னாடி போய் ஒரு கையில் வச்சுருக்கும்போதே கொளுத்து விட்டேன் அப்போ டிசி கொடுத்தது தான் அதோட அதுக்கப்புறம் நான் அங்கெங்கே சுற்றிட்டு மறுபடி மாநில கல்லூரியில் போய் மறுபடி ரீஜாயின் பண்ணேன் அதனால் எதுக்கு சொல்கிறேன்னா ஒரு மாணவனாக நான் படித்த காலத்திலேயே மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அன்றைய இளைஞர்களுடைய தளபதியாக விளங்கிய தளபதி அவர்களை நான் அன்றைக்கே நான் சந்திச்சிருக்கிறோம் பார்த்துருக்கிறோம் அவங்க கூட நம்ம டிராவல் பண்ணியிருக்கிறோம் அதையும் கடந்து முறையாக தொண்ணூற்றி ஒன்றிலே ஆயிரம் இலக்கு தொகுதியிலே தளபதி அவர்கள் போட்டியிட்ட பொழுது அந்த தேர்தலிலே பிரச்சாரம் செய்தவர்களில் நானும் ஒருவன் அப்போ தான் காந்தி அவர்கள் அகால மரணம் அடைந்த தருணம் இதே இப்போ நான் காமராஜர் அரங்கத்தில் நடக்கிற விழாவுக்கு போகணும் அந்த விழாவுக்கு எதிரில் தான் சந்தில் உள்ளே போகும்போது தான் கல்லு சரசரன் வருது இருட்டிக்கல ஏன் வருதுன்னே எனக்கு தெரியல ஏன்னா அப்போ இன்றைக்கி இருக்கிற மாதிரியான ஃபோன் எல்லாம் நீ கிடையாது அதற்கு பிறகு தான் தெரியும் பிரச்சாரம் பாதியிலே முடிச்சுட்டு ஓடணும் ஆக எதற்காக இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய வயதிற்கு நான் இந்த சென்னையிலே பார்த்த பழகிய ஒரு பண்பாளர் ஒரு மனிதநேய மிக்கவர் என்னுடைய தளபதி மு க அவர்கள் என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்வதற்காகத்தான் ஃபார்மாலிட்டி ஒரு நடிப்புக்காக பகட்டுக்காக அரசியலுக்காக பழகுவவர் அல்ல அவருடைய சுபாவம் அது அல்ல என்பதை அறிந்தவன் என்கின்ற காரணத்தினால் நான் சொல்கிறேன் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வள்ளுவன் எழுதினானே ஒரு குரல் பகுத்துண்டு பள்ளியூர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று எழுதினான் எளியவனுக்கு நீ கொடுத்து அந்த மகிழ்ச்சி கடலில் அவனுடைய மகிழ்ச்சியை நீ உணரு என்பதுதானே அதனுடைய உள்ளர்த்தம் இருப்பதை பகிர்ந்து வழங்கு அதைத்தான் இன்றைக்கு அதிகாரத்திலே இருக்கக்கூடிய நிலையிலும் இதைத்தான் ஒட்டுமொத்தமாக இந்த தமிழகத்திலே ஜாதி மதங்களை கடந்து மொழிகளை கடந்து அத்தனை மனிதர்களையும் மனிதநேயத்தோடு பாதிக்கக்கூடிய ஒரு உத்தமமான தலைவன் இன்றைக்கு இருக்கிறார் இந்தியாவில் என்று சொன்னால் அது தளபதி அவர்கள் மட்டும்தான் என்பதை என்னால் சொல்ல முடியும் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதிய அந்த திருக்குறளுக்கு இன்றைக்கு உருவம் கொடுத்து வாழ்ந்து கொண்டிருப்பவர் தளபதி என்பது மிகையான வார்த்தைகள் கிடையாது என்பதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்லுகிறேன் ஏன்று சொன்னால் நீங்கள் வெறும் தமிழ்நாட்டை மட்டும் பார்க்காதீர்கள் ஏன் இந்தியாவை மட்டும் பார்க்காதீர்கள் நான் சவாலிட்டு சொல்லுகிறேன் அது எந்த கட்சிக்காரராக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய அறிஞராக இருந்தாலும் சரி நான் இந்த மேடையின் வாயிலாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை அறிவுஜீவுக்கும் நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதல்வரவருடைய காலை உணவு திட்டம் ஒன்று இரண்டாவது நான் முதல்வன் என்ற திட்டத்தின் அடிப்படையிலே உயர்கல்வி திட்டம் இரண்டு ஏழை எளியவர்கள் வீடு கட்டுவதற்காக கடன் உதவி இன்றைக்கு நேற்று அம்பேத்கருடைய பிறந்த நாளை முன்னிட்டு கிட்டத்தட்ட வீடுகளை பட்டியலின மக்களுக்கு கட்டி கொடுத்து ஒட்டுமொத்த இந்தியாவை திரும்பி பார்க்க வைத்து அதுவும் அந்த வம்சாவளியை சார்ந்த ஒருவரையன் மேடைகளை அமர்த்தி அந்த நற்காரியத்தை செய்த புகழ்மைப்புக்கு ஒரு முதல்வராக இன்றைக்கு அவர் இருக்கிறார் இந்த மூன்று திட்டங்கள் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்களால் உருவாக்கப்பட்டது செயல்படுத்தப்பட்டது இந்த திட்டத்தை தான் அச்சு பிசராமல் இந்த திட்டத்தை தான் லேபர் பார்சி என்று சொல்லக்கூடிய தொழிலாளருடைய கட்சி லண்டனிலே பிரிட்டனில் இருக்கக்கூடிய பிரித்தானியாவில் இருக்கக்கூடிய லேபர் பார்ட்ச்சி என்கின்ற கட்சி சமீபத்தில் நடந்த தேர்தலிலே இந்த மூன்றையந்த மக்களுக்கு வாக்குறுதியாக கொடுத்து இன்றைக்கு வெற்றி பெற்று இருக்கிறார்கள் என்பதை விட உங்களுக்கு என்ன ஆதாரம் தேவை நாட்டினுடைய பிரதமராக செயல்படுத்தி காலங்கள் கிட்டத்தட்ட ஆண்டுகளை கடந்து ஆண்டு இந்த பிஜேபி தலைமையேற்று பிரதமராக இருக்கக்கூடிய அவர் செய்த திட்டங்களில் ஒன்றையாவது அண்டைய நாடுகளில் இருப்பவர்கள் கூட அவர்கள் அதை பாராட்டியது கிடையாது ஆனால் ஒட்டுமொத்த இந்த உலக பிரபஞ்சத்திலே ஏதோ ஒரு and சொல்லுகிறது ஒட்டுமொத்தமாக மதங்கள் என்று எடுத்துக்கொண்டால் அத்தனை மதங்களும் இந்த மனித ஜாதிகளுக்கு சொல்லிக் கொடுப்பது ஒன்றே ஒன்றுதான் அது அன்பு என்கின்ற ஒன்றை மட்டும்தான் இந்த மூன்று மதங்கள் அடிவனத்திலே பிறந்து அடுத்த நேர சோத்திற்கு வழி இல்லாமல் உண்ண உணவில்லாமல் உடுத்த உடை இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் அழுகின்ற அந்த லட்சம் லட்ச மக்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை அதனுடைய மகத்துவம் மதிய உணவு என்பது வேறு ஆனால் காலை உணவு என்பதை மட்டும் யோசித்து பாருங்கள் என்று சொன்னால் ஏழை எளிய மக்கள் காலையிலே வயக்காட்டுக்கு சென்று விடுவார்கள் தொழில் செய்யக்கூடியவர்கள் கொத்தனார்களை வேலை செய்வர்கள் எல்லாம் காலையிலே எழுந்து சென்று விடுவார்கள் அந்த குழந்தைகள் காலையிலே பசியோடுதான் பல குழந்தைகள் சென்று கொண்டிருந்தார்கள் இன்றைய திட்டத்தை அறிவதற்கு முன்பாக அறிவிப்பதற்கு முன்பாக ஆனால் என்றைக்கு அந்த உணர்வுகளையும் புரிந்து மனிதநேயத்தோடு அந்த பச்சிலம் குழந்தைகள் வள்ளுவன் சொன்னதைப் போல் பகுத்துண்டு பள்ளியில் ஒன்பது நூலோர் தொகுத்தவற்றில் எல்லாம் தலை என்ற அந்த வள்ளுவனுடைய வாக்கை நடைமுறைப்படுத்திய ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரே ஒரு மகத்துவமான ஒட்டுமொத்தமாக மக்களுடைய பிரச்சனைகளை மக்களில் ஒருவனாக உங்களில் ஒருவனாக இருந்து உங்களுக்கான திட்டங்களை மட்டுமே நேசித்து சுவாசித்து அந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தி இன்றைக்கு மும்மொழி கொள்கை என்ற ஒரு கொள்கை அந்த கொள்கையை மத்திய அரசு மும்மொழி கொள்கை என்ற பெயரிலே இந்தியை திணிப்பதற்கு முகமூடி அணிந்து வருகிறது அதை உணர்ந்து அதற்கு மத்திய கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்கிறார்

திட்டங்களை நேசிக்க கூடிய சுவாசிக்கக்கூடிய நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு உண்மையானவராக உணர்வாளராக அப்படி செயல்பாடுகளையும் செயல் திட்டங்களையும் வகுத்து மக்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் எனக்கும் உனக்கும் பெருமை